திருநின்றவூர்ல அதிமுகவின் தலைவர்களான எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகியோரின் உருவ சிலைகள் திறப்பு விழா நடந்தது. இந்த சிலை திறப்பு விழால கலந்துகிட்ட டிடிவி தினகரன் சிலையை திறந்து வச்சிருக்காரு. இந்த விழாவுக்கு அதிமுகவினர் பெரிய பேனர்கள், போஸ்டர்கள்லாம் வச்சு எல்லாரையும் வரவேற்றாங்க. ஆனா நேற்று ஒட்டப்பட்ட போஸ்டர்கள் மட்டும் வைக்கப்பட்ட பேனர்ல எல்லாம் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமியோட போட்டோஸ் எல்லாம் இடம்பெறல. போஸ்டர் பேனர்ல அப்படியே போட்டோஸ் போட்டிருந்தாலும் அது சின்னதா தான் போட்டிருந்தாங்க. அப்படியே போட்டோ இருந்தாலும் போஸ்டர்ல பழனிசாமியோட பேர் இடம்பெறல. இந்த சிலை திறப்பு விழாவுக்கு ஆவடியிலிருந்து திருநின்றவூர் வரைக்கும் சுமார் 7 கிலோமீட்டர் தூரத்துக்கு 10 அடிக்கு ஒரு போலீஸ்னு போலீசார் பாதுகாப்புல ஈடுபடுத்தப்பட்டாங்க. டிடிவி தினகரனுக்கு ஏன் இவ்ளோ பாதுகாப்புன்னு அந்த பகுதிவாசிகள்லாம் பேசிக்கிறாங்க. எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவோட சிலைகளை திறந்து வச்சதுக்கு அப்புறமா பேசிய டிடிவி தினகரன், ஜெயலலிதாவுக்கு அப்புறமா கட்சியை நடத்தக்கூடிய ஒரே தலைவர் சின்னம்மா தான். ஆனா அந்த தியாக தலைவி பெங்களூர் சிறையில இருக்காங்க, அவரை உங்க ஆதரவோட வெளியில கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்காரு. அந்த நிகழ்ச்சியில கலந்துக்க வந்த டிடிவி தினகரன் ஜெயலலிதா பயன்படுத்திய கார்ல வந்து இறங்கியிருக்காரு. இதை பார்த்த கட்சிக்காரங்களே ஷாக் ஆயிட்டாங்களாம். இதுக்கிடையில எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து டிடிவி தினகரன் அவமானப்படுத்திட்டு வர்றதாவும் சொல்லப்படுது. நேத்து நடந்த சிலை திறப்பு விழாவிலையும் அவரை டம்மியாக்கி தான் நிகழ்ச்சி நடந்திருக்கு. ஏற்கனவே இதே மாதிரி ஓபிஎஸ் ஒரு முதல்வன் கூட பார்க்காம சசிகலா தரப்பினர் அவமானப்படுத்தினாங்க. அதனாலதான் மெரினால தியானத்துல அமர்ந்ததா ஓபிஎஸ் சொன்னாரு. அதுக்கப்புறமா பல உண்மைகளை சசிகலா பத்தி ஓபிஎஸ் வெளியிட்டாரு. அதே மாதிரி எடப்பாடியும் தியானத்துல அமர்ந்து உண்மையை சொல்லக்கூடிய காலம் வெகு தூரத்துல இல்லைங்கிறதான் உண்மை. இப்படி போஸ்டர்ல முதல்வர் போட்டோ போடாம வேணுக்குனே இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.